தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் மொன்தா தீவிர புயல் உருவாகிய நிலையில் சென்னை பட்டினம்பாக்கம் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் லாவண்யா நேரலையில் வழங்கும் தகவல் தகவல்களை இப்போது கேட்கலாம். லாவண்யா, தற்போது நீங்க வங்கக்கடல் பகுதியோரத்தில் இருக்கீங்க. கடல் அதிக சீற்றமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போதைய கள நிலவரம் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகியிருந்த மோன்தா புயல் இன்று காலை ஐந்து முப்பது மணி நிலவரப்படி தீவிர புயலாக வலுப்பெற்றது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. அதிலும் குறிப்பாக சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் மழையானது பெய்து வருகிறது. வடகிழக்கு மழை என்றாலே வட தமிழகத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு மழையாக இருக்கும். அந்த வகையிலே சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மேலும் இந்த புயல் கரையை கடக்கும் கூடிய சமயத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் கனமழையையும் எதிர்பார்க்கலாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் சென்னையை பொறுத்தவரை இருக்கக்கூடிய மெரினா கடற்கரை, பட்டினம்பாக்கம் கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை என பல்வேறு கடற்கரைகள் ஒரு கடல் சீற்றத்தோடு இருக்கிறது. அதிலும் ஆர்ப்பரிக்கக்கூடிய அந்த அலைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடல் ஒரு மிகப்பெரிய ஒரு கோபம் கொண்டு ஒரு சீற்றம் கொண்டு இருக்கிறதோ என்ற ஒரு எண்ணக்கூடிய அளவிற்கு கடல் அலையினுடைய அந்த தாக்கமானது இருக்கிறது. காலை முதற்கொண்டே தரைக்காற்றினுடைய வேகம் அதிகரித்து வருகிறது. தரைக்காற்றினுடைய வேகம் எப்படி அதிகரிக்கிறது என்றால் ஒரு ஆலையை அசைத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு தரைக்காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கிறது பூர்ணிமா. மேலும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஆந்திர, தமிழக, அதே போல ஒடிசா கடலோர பகுதிகளில், அதே போல வங்கக்கடலினுடைய பெரும்பாலான பகுதிகளில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்களுக்கு கட மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற ஒரு எச்சரிக்கையையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கிறது. தொடர்ந்து சென்னையில் ஒரு மிதமான மழை பெய்து வருகிறது. புயல் அந்த கரையை கடக்கக்கூடிய ஒரு சமயம் என்பது அனைவராலும் கவனிக்கத்தக்க ஒன்றாக பார்க்கப்படும். இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து இது இரண்டாவது சுற்றில் நாம் இருக்கிறோம். அந்த இரண்டாவது சுற்றையே பார்க்கும் பொழுது ஒரு ஒரு அதிகமான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது என்றுதான் கூற முடியும். ஏனென்று கேட்டால் வடகிழக்கு பருவமழை என்பது தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய, அதாவது அறுபது முதல் எண்பது சதவீதம் வரை ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு பருவமாக இருக்கும். அந்த வகையிலே அதனுடைய அந்த பருவத்தை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த கடற்கரை பகுதிகளில் தரைக்காற்றினுடைய வேகம் அதிகரித்து வருகிறது. நிற்கக்கூட முடியாமல் ஒரு அசைத்து பார்க்கக்கூடிய அந்த காற்றை தான் நாம் சந்தித்து வருகிறோம். கடலினுடைய அலைகளினுடைய அந்த சீற்றம் என்பது கட்டுக்கடங்காமல் இருக்கிறது, வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது. தரை காற்றினுடைய அளவே இப்படி இருக்கிறது என்றால் கடலினுடைய அந்த சூறை காற்றினுடைய வேகம் எப்படி இருக்கும் என்று எண்ண வேண்டும். ஏனென்றால் இந்த சூறை காற்று கரையை கடக்கும் பொழுது, அந்த ஆந்திராவினுடைய கடற்கரையை நெருங்கி கரையை கடக்கும் பொழுது தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் முதல் இடையிடையே நூத்தி பத்து கிலோமீட்டர் வரை சூறைக்காற்று வீசக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை எச்சரிக்கை வழங்கியுள்ளது. அதே போல அடுத்த இரண்டு நாட்களிலுமே சரி கடலில் ஒரு சூறைக்காற்றுக்கான எச்சரிக்கை இருக்கிறது. அதனை மீனவர்கள் கண்டிப்பாக கவனித்து ஒரு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று என்ன தோன்றுகிறது. தொடர்ந்து இந்த கடலினுடைய அலை சென்னையை பொறுத்தவரை இந்த வேகம் என்பது அதிகரித்து வருகிறது. பூர்ணிமா.
கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி லாவண்யா.